தேவி பாகம் 11. பூங்காவை அடையும் போது தன் நெஞ்சு தடதடவென்று அடிப்பது நன்றாகவே கேட்டது. மணி 5:30 நெருங்கிக் கொண்டு இருந்தது. தினகரை அதுவரையில் காணவில்லை. தேவிக்கு மெல்ல மெல்ல அச்சம் பிடித்தாயிற்று. ஒருவேளை அவன் வராமல் ஏமாற்றி விட்டானோ? வராவிட்டால்? தேவி குழம்பிக் கொண்டு நிற்கும் போதே ஒரு நீண்ட கருப்பு கார் சாலையில் வழுங்கிக் கொண்டு விரைந்தோடி வந்து அவள் அருகே நின்றது. காரை ஓட்டி வந்தவன் தினகர்தான். அவன் முகத்தில் ஏதேனும் குறிப்பு காண முடிகிறதா என்று உற்று பார்த்தாள் தேவி. கற்சிலை போல் உணர்ச்சியற்று இருந்தது அவன் முகம். அதற்குள் இடப்புறமாக சாய்ந்து காரின் முன் கதவை திறந்து விட்டான் தினகர். ஏறிக்கொள், பேசிக்கொண்டே போகலாம் என்றான். ஒரு வினாடி தயங்கிவிட்டு முன்னே ஏறி அமர்ந்தாள் தேவி. எங்கே போகிறோம் என்று வினாவியபடி கதவை சாத்தினாள். மனம்விட்டு பேசக்கூடிய இடத்துக்கு என்று சுருக்கமாக பதில் வந்தது. தேவி வாயை மூடிக்கொண்டாள். கார் பறந்தது. கடற்கரையில் காரை நிறுத்தினான் தினகர். இறங்கினான். அவளையும் இறங்க சொல்லிவிட்டு காரை பூட்டினான். பிறகு மணலில் கூட்டம் அதிகம் இல்லாத ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்தான். கூடவே வந்த தேவியும் நீயும் உட்கார் என்றான். சற்று தள்ளி அமர்ந்தாள். அதற்கு மேல் அவளது பொறுமை பறந்தது. என்ன முடிவு செய்தீர்கள்? அவன் முதலில் ஒன்றும் சொல்லவில்லை. தேவி பயந்து போனாள். இல்லையென்று சொல்ல தான் இவ்வளவு முன் ஏற்பாடு. தன் பயத்தை மறைக்க முயன்றவாறு என்ன என்றாள். தினகர் மெல்ல ஒரு சிகரெட்டை எடுத்தான். அதை பற்ற வைத்தான். உதடுகளில் பொருத்தி ஒரு முறை புகையை இழுத்தான். பிறகு நிதானமாக தேவியை பார்த்தான். தேவி, நேற்று நீ பேசியது பெரிய விஷயம். அதை தானே நேற்றே சொன்னீர்கள்? அவளது பேச்சை கவனியாதவன் போல அவன் தொடர்ந்து பேசினான். அதை பற்றி உன் நிலையை எடுத்து சொன்னாய். மனம் என்றாய். வலி என்றாய். என் தம்பி ஏமாற்றினான் என்றாய். கண்ணகியின் மறுபிறவி போல வாதாடினாய். பொறு பொறு, குறுக்கே பேசாதே என்று அதே விஷயத்தை என் நிலையில் இருந்து சொல்கிறேன். நீ கேள். என் தம்பி பணக்கார வீட்டு பையன். அவனை வலை போட்டு பிடிக்க எத்தனையோ பெண்கள் முயற்சிக்கிறார்கள். எத்தனை ரகங்கள் தெரியுமா? அவர்களை பற்றி நான் ஒரு பட்டியலே தர முடியும்.
எனக்கு ஒரு சந்தேகம் என்று கண்களை அகல விரித்தாள் தேவி. மனோகர் பணக்காரன் என்றால் நீங்களும் பணக்காரர்தானே? உங்களை வலை போட்டு பிடிக்க ஒருத்தி கூடவா முயற்சி செய்யவில்லை? ஒருவேளை அவரைப் போலவே நீங்களும் ஒவ்வொருவளாக சுவை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ? அல்லது இவ்வளவு பணம் இருந்தும் உங்களை மணக்கும் துணிவு எவளுக்கும் உண்டாகவில்லையா? என்றாள் கிண்டலாக. தேவியின் முகத்தை பார்த்தான் தினகர். உடனே சிரித்து விட்டான். பிறகு சிரிப்பை நிறுத்தி கொண்டு முகம் கருக்க சொன்னான். என்னிடம் அந்த முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நான் வேறு விதம். என்னிடம் இந்த மாயங்கள் ஒன்றும் நடக்காது. தம்பிக்கு மிகவும் இளகிய மனம். அதனால் சீக்கிரம் ஏமாந்து விடுகிறான். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவன் அவன். ஆகவே தந்தையின் பொறுப்புடன் கண்டிப்புடன் அவனை கண்டிக்க வேண்டிய கடமை என் மூத்த சகோதரனான எனக்கு இருக்கிறது. வெறும் பணத்தாசை கொண்டு அவனை வளைக்க முயற்சிக்கிறவர்களிடம் அவன் சிக்கிக் கொள்ளாமல் தடுக்க வேண்டியிருக்கிறது என்றான் தினகர். எங்கள் செல்வி அந்த மாதிரி பட்டவள் இல்லை அல்லவே. அவளை ஒரு முறை பார்த்தால் கூட போதும், பிறகு இப்படி பேச மாட்டீர்கள் என்றாள் தேவி பெருமையாக. பார்த்தேனே என்றான் அவன் வெகு சாதாரணமாக. தேவி திகைத்தாள். எப்போது? எப்போது பார்த்தீர்கள்? எங்கே பார்த்தீர்கள்? ம்ஹும், பொய் பொய் தானே சொல்கிறீர்கள் என்று அடக்கினாள் தேவி. சற்று முன் நீ பூங்காவுக்கு வரும்போது அவளிடம் விடை பெற்றாயே, அப்போது பார்த்தேன். நீல நிறத்தில் சேலை கட்டியிருந்தாள். சிவப்பு சந்த கோபி மாதிரி நெற்றியில் இட்டிருந்தாள். ஒல்லியானவள், நிரம்பவும் சின்ன பெண். சரிதானே? ஆமாம், அவளேதான். ஆனால் எப்படி பார்த்தீர்கள்? எங்கள் வீடு எப்படி தெரியும்? நேற்று கூட முகவரி கேட்டீர்களே என்று வியப்புடன் மீண்டும் கேள்விகளை அடுக்கினாள் தேவி. தினகரன் லேசாக சிரித்தான். அது அவ்வளவு பிரமாதம் இல்லை தேவி. நேற்று உன் பின்னே ஆள் அனுப்பி உன் வீட்டை கண்டுபிடித்தேன். இன்று சற்று முன்னதாக உன் வீட்டை கண்காணிப்பது அவ்வளவு கடினமான காரியமா? தேவி இரண்டாவது தடவையாக திகைப்புடன் ஓ என்றாள். உன் செல்வி மிக மிக நல்ல பெண்ணாகவே இருக்கட்டும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பற்றியும் ஆலோசிக்க வேண்டியிருக்கிறது. என்ன அது? மனோகரன் பணக்காரன். இதை காது புளிக்கும் அளவுக்கு பல தடவைகள் சொல்லிவிட்டீர்களே.
சொல்லிவிட்டீர்கள். அவளது பேச்சு காதில் விழாதது போல அவன் தொடர்ந்தான். அவனுக்கு பணக்கார சம்பந்தங்கள் வருகின்றன. நேற்று கூட 5 லட்சம் சொத்தோடு ஒரு பெண் வீட்டார் பேச வந்தார்கள். ஓ என்றாள் தேவி. மூன்றாம் முறையாக இந்த ஓவோடு தினகரை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தோன்றியிருந்த நல்ல எண்ணங்களும் அவளிடம் அடியோடு மறைந்தன. பழைய வெறுப்பு முழு அளவில் கிளர்ந்தது. பணமா பெரிது என்று ஆத்திரத்துடன் வினாவினாள். சந்தேகமில்லாமல் பணமும் பெரிதுதான். உங்கள் பணம் நாளைக்கே போய்விடலாம். அது போய்விட வேண்டும் என்று விரும்புகிறவர்களைப் போல சொன்னாள் தேவி. அவ்வளோ லேசில் போகவிட மாட்டேன் என்று அவன் அழுத்தமாக சொன்னான். அந்த 5 லட்சத்தை புறக்கணித்து உன் சகோதரியை என் தம்பி மணக்க வேண்டும் என்றால் அதற்கு ரொம்பவும் முக்கியமான வலுவான காரணங்கள் வேண்டும். காரணம் வேணுமாம்? தேவி பல்லை கடித்தாள். உங்கள் தம்பியால் என் தங்கை கருவுற்று இருக்கிறாள். உங்கள் தம்பியின் குழந்தை என் செல்வியின் வயிற்றில் வளர்கிறது. உங்களுக்கு இதைவிட பெரிய காரணம் என்ன வேண்டும்? பதில் பேச முடியாதபடி மடங்கி விட்டோம் என்ற கர்வத்துடன் அவனை உறுத்து விழித்தாள் தேவி. என் தம்பி ஒரு விலை மதியிடம் கூட போகலாம். அந்த விலை மதியின் வயிற்றில் ஒரு குழந்தை வளர்கிறது. அவளை அவனுக்கு திருமணம் செய்து வைப்பது முறையாகுமா? அவன் வெகு அழுத்தம் திருத்தமாக கேட்டான். என்ன என்ன கேட்டீர்கள்? ஒரு விலைமாதும் என் செல்வியும் ஒன்றா? சே என்று அடக்கமாட்டாத சினத்துடன் எழுந்து விட்டாள் தேவி. தேவி, நெருப்பு என்றால் சுட்டுவிடாது. உன் தங்கையைப் போல சொல்லிக் கொண்டு ஒரு விலை மாது வந்து நின்றால் என்ன செய்வது என்றுதான் சொன்னேன். அதற்குள் சண்டை கோழி போல் கிளம்பிட்டாயே. உட்கார். அதோடு உன் தங்கையை அப்படியெல்லாம் சொல்வேனா? எதிர்காலத்தில் அவள் எனக்கு ஒரு கௌரவமான உறவினர் ஆக கூடும். அப்படியென்றால்? என்று ஆவலே வடிவமாக திரும்பினாள் தேவி. ஒன்றும் முடிவாக சொல்லவில்லை. அப்படியும் ஆகலாம் என்றேன் என்றான் தினகர். தேவி ஏமாற்றத்துடன் அமர்ந்தாள். என் தம்பி இதேபோல் இன்னமும் 4 பேரிடம் நடந்தால் அவனுக்கு யாரை மனைவியாக்குவது என்று மிகவும் கடுமையாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டான் தினகரன். தேவியின் முகம் கடுத்தது. உங்கள் தம்பி என்ன கலியுக மன்மதனா? அவர் கண்ணில் பட்டவர்கள் எல்லாம் மயங்கி விழுந்து விடுவார்களாக்கும் என்று துடுக்காக கேட்டாள்.
அப்படி நடந்திருந்தால்? இதழ்களில் புன்னகையோடு அவன் திரும்பினான். சும்மா வெறும் வாதத்துக்காக அவன் பேசுவது தேவிக்கு புரிந்து போயிற்று. நேராக அவன் கண்களை பார்த்தாள். அதனால் என் தங்கையை உங்கள் தம்பியின் மனைவியாக ஏற்க முடியாது என்று கூறுகிறீர்களா என்று வெளிப்படையாக கேட்டாள். ஒருவேளை நான் அப்படி சொல்லிவிட்டால்? சொல்லிவிட்டால் விதியே என்று நான் சும்மா இருப்பேன் என்று நினைக்கிறீர்களோ? என்ன செய்து விடுவாய் என்று அலட்சியமாக புன்னகை செய்தான் அவன். வழக்கு போடுவேன். அடட என்று ஆச்சரியப்பட்டான். ஆமாம், என்னிடம் உங்கள் தம்பி செல்விக்கு எழுதிய கடிதம், மாலையும் கழுத்துமாக அவர்கள் இருவரும் எடுத்துக்கொண்ட படம், திருமணத்துக்கு இரண்டு சாட்சிகள், எத்தனை ஆதாரங்கள் இருக்கின்றன தெரியுமா என்று மிரட்டினாள் தேவி. அவன் மறுத்தால்? மிரட்டியேனும் காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று தேவி ஏற்கனவே தீர்மானித்திருந்தாள். ஆனால் அவன் மலை விழுங்கி மகாதேவன் என்று அவளுக்கு தெரியுமா? என்னென்ன முதலாவது என் கடிதமா? என் தம்பி மட்டும்தான் உன் தங்கைக்கு அந்த மாதிரி கடிதம் எழுதினான் என்று எப்படி நிரூபிப்பாய்? வேறு எத்தனை பேர் எழுதினார்களோ? என்ன என்று நெற்றி கண்ணை திறந்தாள் தேவி திடுக்கிட்டு. ஐயோ ஐயோ, நான் சொல்லவில்லை என்று பயந்தவன் போல பவனை செய்தான் தினகர். அப்படி என் வக்கீல் கேட்டால் என்ன சொல்வாய் என்று கேட்க வந்தேன். அப்புறம் ஃபோட்டோவா? தனித்தனி ஃபோட்டோக்களை இணைந்து ஒட்டி மீண்டும் படம் எடுத்தால் கூட இருவரும் ஒன்றாக நின்று எடுப்பது போலதான் இருக்கும். அப்புறம் என்ன சொன்னாய்? சாட்சிகள். அதுதானே? சாட்சிகள் யார்? சங்கரும் வினோத்தும் தானே? அவர்கள் மனோகரின் நண்பர்கள். அவனுக்கு எதிராக சாட்சி சொல்வார்களா? அப்படியே சாட்சி சொல்வது என்றாலும் எங்கே இருக்கிறார்கள் தெரியுமா? வினோத் அமெரிக்காவில் இருக்கிறான். சங்கர் கொல்கத்தாவில். நீ கெஞ்சினால் கூட அவர்கள் இங்கே வரமாட்டார்கள் என்றான் தினகர் பழைய புன்னகையோடு. தேவிக்கு ஏதோ தோன்றியது. இது எல்லாம் உங்கள் ஏற்பாடு தானாக்கும் என்று கேட்டாள். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.